china தற்போது உலகில் மிகப்பெரிய பூங்கா ஒன்றை உருவாக்குகிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். சீனாவின் பொழுதுபோக்குத்துறையில் Legoland Shanghai திறப்பு விழா சர்வதேச முதலீடுகளின் வளர்ச்சியை பிரதிபலிக்கும் முக்கிய நிகழ்வாகும். இந்த திட்டம் சீனாவின் ஜாங்சி நதி டெல்டா பகுதியில் உள்ள ஷங்காய் ஜின்ஷான் மாவட்டத்தில் அமைந்துள்ளது மற்றும் உலகின் மிகப்பெரிய லெகோன் பூங்கா 2025 ஜூலை மாதம் 5ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில்தான் 2024 ஷங்காய் சுற்றுலா விழாவில் Legoland Shanghai தனது தனித்துவமான lego பிரிக்குகளால் செய்யப்பட்ட மிதவை மூலம் பார்வையாளர்களை கவர்ந்தது. இந்த மிதவை lego பிரிக்குகளால் 25 மடங்கு பெரிய அளவில் வடிவமைக்கப்பட்டு பூங்காவின் முக்கிய அம்சங்களை பிரதிபலித்தது. இதில் டிராகன் கோஸ்டர், டிரைவிங் பள்ளி சிட்டி ஏர்போர்ட் போன்ற ரைட்ஸ் மற்றும் lego Monkie Kid என்ற புதிய பகுதி போன்றவை இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வு Legoland ஷங்காயின் திறப்பு விழாவிற்கு முன்பே சர்வதேச முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் சீனாவின் பொழுதுபோக்கு துறையின் வளர்ச்சியை பிரதிபலித்தது. மெர்லின் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் மூத்த இயக்குநர் ஷா நுசர் இந்த திட்டம் Legoland Shanghai பூங்கா ஜாங்ஷி நதி டெல்டா பகுதியில் உள்ள உள்ளூர் கலாச்சார மற்றும் சுற்றுலா தொழில்நுட்பத்திற்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று தெரிவித்துள்ளார். Legoland Shanghai 3,18,000 சதுர மீட்டர் பரப்பளவில் 75க்கும் மேற்பட்ட தொடர்புடைய ட்ரைட் நிகழ்ச்சி மற்றும் காட்சிகளை கொண்டுள்ளது. இதில் 85 மில்லியன் lego பிரிக்குகளால் செய்யப்பட்ட 2889 மாடல்கள், lego Monkie Kid பகுதி, பிக் lego கோஸ்ட் மற்றும் Lego Monkie Kid flower fruit mountain adventure போன்ற புதிய ட்ரைட் போன்றவை அடங்கும். இந்த திட்டம் சீனாவின் இரண்டாவது பெரிய பொழுதுபோக்கு சந்தையாகும் மற்றும் 55 மில்லியன் மக்கள் வாழும் ஜாங்ஷி நதி டெல்டா பகுதியில் அமைந்துள்ளது. இதனால் Legoland Shanghai சர்வதேச முதலீடுகளை ஈர்க்கும் முக்கிய தளமாக மாறியுள்ளது. Legoland Shanghai திறப்பு விழா சீனாவின் பொழுதுபோக்கு துறையில் சர்வதேச முதலீடுகளின் வளர்ச்சியை பிரதிபலிக்கும் முக்கிய நிகழ்வாகும். இந்த திட்டம் உள்ளூர் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உலகளாவிய அளவில் முதலீடுகளை ஈர்க்கும் திறன் கொண்டது. அதன் திறப்பானது சீனாவின் பொழுதுபோக்கு துறையின் வளர்ச்சிக்கு புதிய பாதையை உருவாக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் மிகவும் பிரபலமான lego பொம்மை பிராண்டை அடிப்படையாக கொண்டு Legoland Shanghai resort உலகின் மிகப்பெரிய legoland இடமாக மாறவுள்ளது. ஷங்காய் ரிசார்ட் அதன் இறுதி முன் திறப்பு கட்டடத்தில் நுழைந்துள்ளது. மேலும் சனிக்கிழமை ஆரம்பமாகி பூங்கா சோதனை நடவடிக்கைகளை தொடங்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட விருந்தினர்களை அதன் இடங்கள், நிகழ்ச்சிகள், உணவகங்கள் மற்றும் ஹோட்டல் வசதிகளை அனுபவிக்க அழைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 5ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக தொடங்குவதற்கு முன்பு விருந்தினர் அனுபவத்தின் அனைத்து கூறுகளையும் மேம்படுத்துவதே இந்த கட்டத்திறப்பு நோக்கமாகும்.
ஷங்காயின் ஷின்ஷான் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த ரிசார்ட் 3,18,000 சதுர மீட்டருக்கும் அதிகமான பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் 2 முதல் 12 வயது வரையிலான குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது 75க்கும் மேற்பட்ட ஊடாடும் சவாரிகள், நிகழ்ச்சிகள் மற்றும் ஈர்ப்புகளை கொண்டுள்ளது. மேலும் 8 கருப்பொருள் மண்டலங்களில் ஆயிரக்கணக்கான lego மாதிரிகள் உள்ளன. இந்த வாரம் அதிகாரப்பூர்வ ஒப்படைப்பு விழாவுடன் இந்த திட்டமானது ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியது. அங்கு lego செங்கல் கட்டப்பட்ட சாவி திட்டக்குழுவிடமிருந்து ரிசார்ட்டின் செயல்பாட்டு குழுவிற்கும் பின்னர் குழந்தை குழந்தை நிபுணர்கள் குழுவிற்கும் வழங்கப்பட்டது. கட்டுமானத்திலிருந்து செயல்பாட்டு தயார் நிலைக்கு மாறுவதை இந்த அடையாள செயல் குறித்தது என்று நாட்டின் அரசுக்கு சொந்தமான ஊடக நிறுவனமான china டெய்லி தெரிவித்துள்ளது. ரிசார்ட்டின் கட்டுமானம் 2021 தொடங்கியது மற்றும் 15 நாடுகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 300 குழுக்கள் இதில் பங்கேற்றனர். கிட்டத்தட்ட 1300 நாட்களில் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பங்களித்தனர். பெரிய அளவிலான lego மினி பிகர் சிற்பங்களுடன் முழுமையான பிக்லேகா கோஸ்டர் மற்றும் பூங்காவின் பரந்த காட்சிகளை வழங்கும் 60 மீட்டர் உயர legoland கண்காணிப்பு கோபுரம் ஆகியவை சிறப்பம்சங்களாகும். ரிசார்ட்டின் பொது மேலாளர் சென்ஜி கட்டுமான பணிகள் நிறைவடைந்து சோதனை நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டதை இந்த திட்டத்திற்கான ஒரு குறிப்பிடத்தக்க தருணமாக குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் ஒவ்வொரு விருந்தினரும் ஆச்சரியம் மற்றும் படைப்பாற்றலால் சூழப்பட்டு மகிழ்ச்சி மற்றும் உத்வேகம் நிறைந்த பயணத்தை தொடங்குவதை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். இந்த நிலையில் சீனாவின் பொழுதுபோக்கு துறையில் வளர்ந்து வரும் சர்வதேச முதலீட்டின் மத்தியில் Legoland ஷங்காயின் திறப்பு விழா நடைபெறுகின்றது. ஷங்காய் டிஸ்னி ரிசார்ட்டின் வெற்றியை தொடர்ந்து நாட்டின் விரிவடைந்து வரும் ஓய்வு மற்றும் சுற்றுலா சந்தையில் இது தொடர்ந்து உலகளாவிய ஆர்வத்தை பிரதிபலிக்கின்றது. இந்த நிலையில் குறித்த இந்த புதிய பூங்கா 3,18,000 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட உள்ளது. இது Legoland பூங்காக்களின் வரிசையில் உலகின் மிகப்பெரிய பூங்காக்களுள் ஒன்றாகும். இதில் ஒரு லெகா நீர் பூங்கா மற்றும் 1100க்கும் மேற்பட்ட லெகா தீம் ஹோட்டல்கள் அடங்கும். இந்த திட்டம் சீனாவின் சுதந்திரமான சுற்றுலா மற்றும் குடும்ப பொழுதுபோக்கு துறையில் முக்கியமான முன்னேற்றமாகும். திட்டத்தின் மொத்த முதலீடு சுமார் 4.7 பில்லியன் யுவான், அதாவது 725.6 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்த பூங்கா சீனாவின் டாபெங் புதிய மாவட்டத்தில் அமைந்துள்ளதால் அதன் வடிவமைப்பில் சீனா மற்றும் ஷென்சென் கலாச்சார அம்சங்களை பிரதிபலிக்கும் வகையில் உள்ளன. இந்த திட்டம் சீனாவின் சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்கு துறையில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த தகவல்கள் சீனாவின் பொழுதுபோக்கு துறையின் வளர்ச்சியை மற்றும் சர்வதேச முதலீடுகளை பிரதிபலிக்கும் முக்கியமான அடையாளங்களாகும். மேலும் சீனாவின் ஆரம்ப காலத்தில் மிகப்பெரிய மற்றும் முக்கியமான பூங்காக்கள் மற்றும் தோட்டங்கள் பல காணப்பட்டன. அவையாவன சிச்சுவான் மாகாணத்தில் அமைந்துள்ள ஷான்ஷிங் டுயி சுமார் 3000 ஆண்டுகள் பழமையான ஒரு முக்கியமான தொல்லியல் தளமாகும். இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பிரான்ஸ் கால கலைப்பணிகள் அந்த காலத்தின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்றன. இந்த தளம் சீனாவின் பழைய நகரங்களின் தோற்றத்தை பற்றி முக்கியமான தகவல்களை வழங்குகின்றது. மேலும் கெனான் மாகாணத்தில் அமைந்துள்ள ஜிங்சுசாங் வம்சத்தின் மையமாக இருந்தது. இங்கு உள்ள 30 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பல அரண்மனைகள், ஆலயங்கள் மற்றும் கல்லறைகள் உள்ளன. இது சீனாவின் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த தளங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. பீஜிங்கில் அமைந்துள்ள ஜி ஹே ஜுவான் சீனாவின் மிகப்பெரிய மற்றும் சிறந்த பராமரிக்கப்பட்ட மன்னரின் தோட்டமாகும். இது 1750ஆம் ஆண்டு கட்டப்பட்டு பின்னர் பல முறை விரிவாக்கம் செய்யப்பட்டு 1998ஆம் ஆண்டு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. இந்த பூங்காக்கள் மற்றும் தோட்டங்கள் சீனாவின் பழைய காலத்தின் கலாச்சாரத்தை, கலை மற்றும் கட்டடக்கலையை காட்டுகின்றன. அவை அந்த காலத்தின் வாழ்க்கை முறைமைகளை புரிந்து கொள்ள உதவுகின்றன. இந்த நிலையில்தான் தற்போது சீனா உலகில் மிகப்பெரிய பூங்கா ஒன்றை உருவாக்குகின்றது. குறித்த பூங்கா தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.